மேங்கோ ஜூஸ் சுத்தமான மாம்பழ ஜூஸ்ன்னு கீழே போட்டுட்டு நம்ம பிரபலமான மேங்கோ ஜூஸ் கம்பெனிக்காரங்க எப்படி தயாரிக்கிறாங்க முழுக்க முழுக்க கெமிக்கல்களை கொட்டுறாங்க மாம்பழம் போலவே நிறம் வர நிறப்பொடிகள் கிடாம இருக்கிறது நிறைய விஷத்தன்மையுள்ள கெமிக்கல்களை கொட்டுறாங்க மாம்பழம் போலவே நிறம் வருவதற்கு தோற்றம் வருவதற்கான கெமிக்கல்களை வண்டி வண்டியாக கொட்டுறாங்க ஆனால் ஒரு சதவீதம் கூட ஒரு படம் கூட நிஜமான மாம்பழம் இதுல சேர்க்கப்படலை அச்ச நம்ம இது குடிச்சு பார்த்தா மாம்பழம் மாதிரியே அவ்வளவு மனம் சுவை ருசி பழ ஜூஸ் விற்கிறதுல பழங்களே இருக்கிறதுல சர்க்கரையெல்லாம் கலந்து கவர்ச்சிகரமான பாக்கெட்டுகளில் பாட்டில்கள் எல்லாம் அடைச்சு நல்ல எல்லாம் பிரபலமாக விளம்பரம் செய்து நம்ம குழந்தைங்கலாம் ஆசைப்பட்டு அம்மா எனக்கு மேங்கோ ஜூஸ் வாங்கி கொடுங்க ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி கொடுங்க போமக்ரைனர் ஜூஸ் வாங்கி கொடுங்க நம்ம வாங்கி ஃபிரிட்ஜில் வச்சு சில்லுன்னு ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து எடுத்துக்கொடுச்சா அப்பாடா என்ன ருசிங்கிறோம் ஆனா ஒரு மாம்பழம் கூட இதுல சேர்க்கப்படலாம் அவ்வளவும் ரசாயனங்கள் கெமிக்கல்கள் கேன்சர் வரவிக்கக்கூடிய கூடிய அத்தனை கெமிக்கல்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்ல நிறைய பேர் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கேன்சர் வந்து கண்டுபிடிக்கப்படும் போது அதிர்ச்சியா இருக்கும் கேட்டா குறுக்குறுலேயே சாப்பிடுவான் நிறைய குளிர்பானங்கள் குடிப்பான்னு நிஜமான ஆரஞ்சு மாம்பழ ஜூஸ் வீட்டிலேயே போட்டு குடிங்க இந்த பொண்ணு பேக் பண்ணிட்டு இருக்காங்களே அதுல ஃப்ரூட் பியூர்னு போட்டுருக்கு சுத்தமான பழ ஜூஸ் எவ்வளவு மனசாட்சி இல்லாத விளம்பரங்கள் கவர்ச்சி விளம்பரத்தை புறக்கணிப்போம் நிஜ பழங்களை சாப்பிடுவோம்